Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். காலை நேரத்தில் ஆண்டவரை தொழுது ஸ்தோத்தரிப்பதற்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையை தந்த தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். இப்பொழுது இந்த ஜெப வேளையில கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. இணைந்து ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, நல்ல ஒரு காலை பொழுதுக்காக மனதார உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவனாகிய கர்த்தர் இதுவரையிலுமா எங்களை பத்திரமாய் பாதுகாத்தீங்க, வழி நடத்தினீங்க. இப்பொழுது ஒரு புதிய நாளுக்குள்ள வந்திருக்கிறோம். நாங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்த்து உம்முடைய முகத்தின் சாயலால் திருப்தியாகும்படிக்கு காத்திருக்கிறோம். ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கித்தார். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து, சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து, ஏற்றி அணைத்து காத்து கொண்டாரே தேவசுதன். கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. பாவியை மீட்க பரன் சித்தம் கொண்டார், பரலோகம் துறந்து பாரினில் பிறந்தார். பாவியை மீட்க பரன் சித்தம் கொண்டார், பரலோகம் துறந்து பாரினில் பிறந்தார். பரமன் இவ்வேளையை தேடி வந்தாரே, பரமன் இவ்வேளையை தேடி வந்தாரே. பாதம் பணிந்தே பதில் ஏது முண்டோ உலகில். கோடா கோடி தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே.
தேவனின் சித்தம் செய்யும்படியாய் தாசனின் கோலம் தாமெடுத்தணிந்து, தேவனின் சித்தம் செய்யும்படியாய் தாசனின் கோலம் தாமெடுத்தணிந்து, தற்பரன் ஒருக்க சித்தம் கொண்டாலும், தற்பரன் ஒருக்க சித்தம் கொண்டாலும், தம்மை பலியாய் தத்தம் செய்தாரே எந்தனுக்காய். கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. ஆடுகளுக்காய் உயிர்தனை கொடுத்து கேடு வராது காக்கும் நல்மேய்ப்பர். ஆடுகளுக்காய் உயிர்தனை கொடுத்து கேடு வராது காக்கும் நல்மேய்ப்பர். இன்று என் மேலே வைத்த நேசத்தால், இன்று என் மேலே வைத்த நேசத்தால் என்றென்றும் நன்றி கூறி துதிப்பேன் இறையவனை. கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. குயவனின் கையில் களிமண்ணை போல குருவே நீரென்னை உருவாக்குமையா. குயவனின் கையில் களிமண்ணை போல குருவே நீரென்னை உருவாக்குமையா. மாசற்ற மணவாட்டியாய் என்னை, மாசற்ற மணவாட்டியாய் என்னை காத்து கொள்ளும்படி கருணை கூரையா ஏழை என்னை. கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே.
Thank you Jesus. உமக்கு நன்றி.
அப்படியே இருக்கிற இடங்கள் எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலையில் புதிய நாளில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையில கூடி வந்திருக்கிற நம்ம கொஞ்சம் வாயில திறந்து ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவை, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே துதிக்கிறோம், வல்லவரே துதிக்கிறோம், மகிமையானவரே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே துதிக்கிறோம். நேற்றும் என்றும் என்றும் மாறாதவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமுமானவரே துதிக்கிறோம். அல்பாவும் ஓமெகாவுமானவரே துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே துதிக்கிறோம். ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. யோசனைகளில் பெரியவரேமே துதிக்கிறோம். செயல்களில் வல்லவரேமே துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்க கூட இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் குறைவுகள் எல்லாம் நீக்குகிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சகலத்தையும் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உன்னதரே உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. இந்த வேளையில கூட ராஜா உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நீர் எங்களுக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இந்த புதிய நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்தவுடைய மகா பெரிய தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி, நன்றி. பிரயாணத்துல கூட இருந்தீங்களே, நன்றி. விபத்துகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்து வந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வியாதிப்பட்ட நேரெல்லாம் சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்தில் எங்களை உருவாக்குனீங்களே, நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறீரே, நன்றி அப்பா. நன்றி, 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 நன்றி. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. இப்பொழுது கூட தகப்பனே இந்த ஜெப வேளையில ஆண்டவரே எங்களை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. எங்களிலே காணப்படுகிற பாவக்கரைகள் நீங்க எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் உம்முடைய சமூகத்திலே கெஞ்சுகிறோம் அப்பா. பாவக்கரை நீங்க எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக, எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கழுவுமுடைய திரு ரத்தத்தினால் கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்து. நீங்க எங்களை கழுவாவிட்டால் உம்மிடத்தில் எங்களுக்கு பங்கு இல்லையப்பா. இந்த காலை பொழுது எங்களை உள்ளும் புறமும் கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளையாய் மாற்றி இப்பொழுது கூட ஒரு தேவ பிரசன்னத்தினால எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும். ஒரு தேவ மகிமை, தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. பிள்ளைகள் இருக்கிற இடம் முழுவதும் கர்த்தருடைய மகிமை மேகம் மூடட்டும் ஆண்டவரே. இந்த பிரசன்னம் மாத்திரம் எங்களை விட்டு விலகாதிருப்பதாக. இந்த காலை பொழுதுல இப்போ வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். எங்களோடு பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். தியானத்திற்கு ஆதாரமாக ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14வது அதிகாரம். ஓசியா 14வது அதிகாரம், அதில் மொத்தம் 9 வசனங்கள் இருக்கு. வாசிச்சிருவோம் 1லிருந்து 9 வசனங்களையும். ஓசியா 14வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து.
இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய்.
வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும். அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம்.
அசீரியா எங்களை ரட்சிப்பதில்லை, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம். எங்கள் கைகளின் கிரியைகள் பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம். திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள்.
நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று.
நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன். அவன் லீலி புஷ்பத்தைப் போல் மலருவான், லீபனோனைப் போல் வேரூன்றி நிற்பான்.
அவன் கிளைகள் ஓங்கி படரும். அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தைப் போலவும் அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனையைப் போலவும் இருக்கும்.
அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திருவார்கள். தானிய விளைச்சலை போல செழித்து திராட்சை செடிகளைப் போல படருவார்கள். அவன் வாசனை லீபனோனுடைய திராட்சை ரசத்தின் வாசனையைப் போல இருக்கும்.
இனி எனக்கும் விக்கிரகங்களுக்கும் என்ன என்று எப்ராயிம் சொல்லுவான். நான் அவனுக்கு செவி கொடுத்து அவன் மேல் நோக்கமாயிருந்தேன். நான் பச்சையான தேவதாரு விருட்சம் போல் இருக்கிறேன். என்னாலே கனி உண்டாயிற்று என்று எப்ராயிம் சொல்லுவான்.
இவைகளை உணரத்தக்க ஞானமுள்ளவன் யார்? இவைகளை கிரகிக்கத்தக்க புத்தியுள்ளவன் யார்? கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள். பாதகரோவென்றால் அவைகளில் இடறி விழுவார்கள்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நல்ல ஒரு காலை நேரத்துல உங்களோடு கூட இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்தும்படிக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற நல்ல ஒரு குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் வாசிக்க கேட்ட ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் இந்த 14வது அதிகாரத்தின் வார்த்தைகளை நல்லா கவனிச்சிருப்பீங்க. அது ஆண்டவர் சொல்லியிருக்கிற சில வார்த்தைகள் எப்படின்னு சொல்லி, இது எப்ப சொல்லப்பட்ட வார்த்தைகள், இஸ்ரவேல் ஜனங்களுடைய நிலைமை எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனம் கர்த்தரை விட்டு தூரமாய் விலகி போயிற்று. தேவ ஜனம் கர்த்தரை விட்டு தூரமாய் விலகி போயிற்று. ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய பலியை செலுத்தல, ஆண்டவருக்கு செலுத்தக்கூடிய கனத்தை செலுத்தல, ஆண்டவரை நமஸ்கரிக்கிற விஷயத்துல ரெட்ட வேஷம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆண்டவர் தீர்க்கதரிசிகளை எழுப்பி பேசுகிறார். அந்த காலம் எப்படிப்பட்ட காலங்கிறத, யாருடைய காலம் அப்படிங்கிறத நீங்க ஓசியா முதல் அதிகாரத்திலேயே பார்த்திடலாம். யூதா தேசத்து ராஜாக்களாகிய உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்பவர்களின் நாட்களிலும் யோவாசின் குமாரனாகிய இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாம் என்பவரின் நாட்களிலும், இதெல்லாம் உங்களுக்கு புரியுதுக்காக சொல்றேன், பேயேரின் குமாரனாகிய ஓசியாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தை. ஏன்னா தேசம் சோரம் போயிற்று.
தேவ ஜனங்கள் சோரம் போயிட்டாங்க. ஆனாலும் ஆண்டவர் மன உருக்கம் உள்ளவர். ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம வாசிச்ச 14வது அதிகாரத்துல முதல் 3 வசனம் கொஞ்சம் வாசி பாருங்க. அதுல சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். ஒரு ஆலோசனை சொல்லப்படுது, விழுந்தாய், வார்த்தையை கொண்டு கர்த்தரத்தை திரும்புங்க அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு, சரியா? மூணாவது வசனத்துல பாருங்க, அசிரியா. இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் இங்கிருந்து வருது, நீ திரும்புன்னு முதல்ல சொல்லப்பட்டாச்சு. இப்ப இங்க இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது, அசிரியா எங்களை ரட்சிப்பதில்லை, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம், எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம். எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நான் உன்னை உண்டாக்கி வச்சுட்டு நீதான் என் கடவுள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டோம். திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று நல்ல ஒரு காரியத்தை சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்ப இதுக்கு அப்புறமா ஆண்டவர் சொல்லுகிறத போல வார்த்தை. முதல்ல எப்பா நீ சரியாகு, நீ சரிப்படுத்த, நீ திரும்பு, கர்த்தரத்துல திரும்பு அப்படின்னு அழகா சில ஆலோசனைகள். இப்ப ஆண்டவர்கிட்ட இருந்து வார்த்தை வருது, எப்படி? நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிரிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. அப்பாடா, இந்த வார்த்தையை நினைக்கும் போது அவ்வளவு சந்தோஷம். என் சீர்கேட்டை குணமாக்குவேன். இன்னைக்கு தேவ ஜனங்கள் வாழ்க்கையில சீர்கேடுகள் ஏராளம். அதுக்கு ஒரே காரணம் என்ன? ஆண்டவரை விட்டுட்டு தூரமா போனதுதான். ஆண்டவருக்கு கனம் செலுத்தாதபடிக்கு ஆண்டவரையும் வேணும்னு சொல்றோம், இந்த உலகமும் வேணும்னு சொல்லுகிறோம். இப்படிப்பட்ட நிலைமையில இருந்ததுனால சீர்கேடு, சீர்கேடு. ஆண்டவர் சொல்லுகிறார், சீர்கேட்டை குணமாக்குவேன். அது மாத்திரமா அவங்கள மனப்பூர்வமா நான் சிநேகிப்பேன், மனப்பூர்வமா ஆசையா சிநேகிப்பேன், என் கோபம் அவங்களை விட்டு நீங்கிற்று. இப்படி சொல்லிட்டு அடுத்த வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது? நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல் வேரூன்றுவான். அடுத்த வசனத்துல பாருங்க, லீபனோனை போல வாசனை வீசுவான். இந்த வார்த்தைகளை எல்லாம் நினைக்கும் போது அவ்வளவு அழகா இருக்கு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில சில குறைவுகள் இருக்குன்னா அது எப்படி அந்த குறைவு வந்துச்சுன்னு நம்ம யாரும் சிந்திக்கிறதே இல்லை. விட வேண்டியதை நம்மளால விட முடியல. கர்த்தரை ஆசீர்வதிக்க முடியாதபடிக்கு எது எது தடையா இருக்கிறத பார்த்துட்டு நம்ம மனசாட்சி பேசும். அதை விடுறதுக்கு நமக்கு மனசு வரல.
ஆகவே தான் இஸ்ரவேலே திரும்பு அப்படின்னு முதல் வசனத்திலே சொல்லி இருக்கு. பைபிள்ல எக்ஸாம்பிளுக்கு நிறைய சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம், நிறைய பேர் சொல்லலாம். முதல்ல இளையகுமாரன் சம்பவத்துக்கு வாங்களேன். இளையகுமாரன் சம்பவம். தகப்பனுக்கு 2 பிள்ளைகள், இருக்கிற ஆஸ்தி எல்லாம் 2 பேருக்கும் தான். நல்ல ஒரு அவர் ஒரு பணக்காரன் அப்படிதான் சொல்லணும். அவர் ஒரு நல்ல ஐஸ்வர்யவான். அதனால தான் நிறைய வேலைக்காரங்க இருக்கிறாங்க, நிறைய பூர்த்தியான சாப்பாடுலாம் கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த வார்த்தையை வச்சு பார்க்கும்போது நல்ல ஒரு பெரிய கனவான் அவர், பெரிய மனுஷன். ஆனாலும் இளையவனோ தனக்குரிய ஆஸ்தியை பெற்றுக்கொண்டு தூரமாய் போகிறார். தூரமாயின்னா அப்பா இருக்கிற இடத்தை விட்டே தூரம், பட்டணத்துக்கு போயாச்சு, நண்பர்களை சேர்த்தாச்சு, அங்கே துன்மார்க்கமாய் செலவழித்து போட்டான் அப்படின்னு பைபிள்ல இருக்கு. வேதம் அழகா சொல்லுது, தூரமா போயிட்டான், துன்மார்க்கமாய் செலவழித்து போயிட்டான், குறைவுபட தொடங்கிட்டான். நல்லா கவனிங்க, இந்த சம்பவத்தை நம்ம தகப்பன் பிள்ளைங்கன்னு சொல்லும் போது நம்முடைய பரம தகப்பனை விட்டுட்டு எப்ப நம்ம தூரம் போயிட்டோமோ அப்பவே குறைவுபட தொடங்கிடுறோம். இதை மறந்துடக்கூடாது. பரம தகப்பனுடைய அன்பை விட்டுட்டு என்னைக்கு தூரமா போயிடுறோமோ, சிலர் சொல்லுவாங்க, நாங்க ஒழுங்கா சர்ச்சுக்கு போயிடுவோம், நாங்க ஒழுங்கா பைபிள் வாசிச்சிருவோம், நாங்க ஒழுங்கா ஜெபம் பண்ணிடுவோம். நல்லது இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்னுடைய சுபாவங்கள் ஆண்டவர் என் கூட இருக்கிற மாதிரி இருக்கா? என் பழக்க வழக்கங்கள் ஆண்டவர் என் கூடவே இருக்கிற மாதிரி இருக்கா? நம்ம அலுவலகத்துல என்ன பார்க்கிறவங்க இவங்க ஒரு நல்ல கிறிஸ்தவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கா? இல்ல இல்ல, உலகத்து மனுஷன மாதிரியே நாமும் கிரியை செய்யறோமே, நம்முடைய கிரியைகள் ஒண்ணும் மாறலையே. இன்றைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். நாம பிராதிகளுக்குள்ளே லீபனோனை போல வாசனை வீசணும். நாம பிரஜாதிகளுக்குள்ள லீலி புஷ்பத்தை போல மலரணும். இதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூரம், அதாவது பரம தகப்பனை விட்டு தூரமாய் போன பிள்ளைகள் எத்தனை பேரு? தேவ ஜனங்கள்னு சொல்றோம். நம்முடைய பாவ சுபாவத்தை விட முடியலையே, உலகத்து மனுஷன மாதிரி வேஷம் போட்டு அலைகிறோமே. இது மாறணும், இது மாறணும். இளைய குமாரன் தூரம் தேசத்துல போய் எல்லாம் இழந்து போய் ஒண்ணுமில்லாம இருக்கும்போது ஒரு வார்த்தை வருது, நான் பசியினால் சாகிறேனே, நான் பசியினால் சாகிறேனே. லூக்கா சுவிசேஷத்துல 15வது அதிகாரத்துல இதெல்லாம் எழுதியிருக்கு. நான் பசியினால் சாகிறேனே. பரம தகப்பனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் பசியினால் சாகும்படிக்கு அல்ல வேதம் சொல்லுகிறது, பசியினால் வருந்த விடார் அப்படிதான் வசனம் சொல்லுது.
நம்ம பசியினால் வருந்துகிறோமே, ஐயோ என் தேவை சந்திக்கப்படலையே, ஐயோ என் காரியத்தை ஆண்டவர் மேற்போட்டு கொள்ளலையே, தேடுறோம். ஆனா நம்முடைய சுபாவத்தை மாத்தல. ஆனா இளைய குமாரனை பாருங்க, அவருக்கு புத்தி தெளிந்த போது, புத்தி தெளிந்த போது, இந்த நேரத்தை தயவு செய்து தேவ ஜனங்களா இருக்கிற அன்பு பிள்ளைகள் உங்க சுபாவத்தை மாற்றிருங்க. ஆண்டவருக்கு பிடிக்காத சுபாவங்களை விட்டுட்டு தூரமா வந்துருங்க. அந்த சுபாவங்கள் வேண்டாம், அது நம்ம வாழ்க்கையில குறைய கொண்டு வந்துடும், குறைவை கொண்டு வந்துடும். ஆண்டவர் அப்படித்தானே சொல்லுகிறார். அப்படிப்பட்ட சுபாவங்களை விட்டுட்டு நம்ம கிட்ட வந்துட்டோம்னா, இளைய குமாரன் கிட்ட வந்தா மறுபடியும் சந்தோஷம், மறுபடியும் விருந்து, மறுபடியும் வீட்டுக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி, மறுபடியும் அந்த சந்தோஷத்தை அந்த வீட்டுக்குள்ள பார்க்க முடியுது. இன்னைக்கு இந்த காலை நேரத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன். இந்த பனியை போல் இருப்பேன் எனக்கு ஞாபகம் வருது. இந்த சில பூக்களை பாருங்க, காலையில அது மேல பனித்துளிகள் விழுந்த உடனே அதை பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? அது அப்படியே விரிஞ்சு அழகா இருக்கும் பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகு. அதே மாதிரி கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், வறட்சியை நான் கட்டளையிட மாட்டேன். நான் லீபனோனை போல வேரூன்ற வைப்பேன், மாத்திரமல்ல லீலி புஷ்பத்தை போல மலர பண்ணுவேன். இந்த காலை நேரத்துல இந்த ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், ஆமையா எனக்கு அது போதும் அப்படின்னு சந்தோஷத்தோடு கூட கர்த்தரை மாத்திரம் பொழுது சேவிங்க, அவருக்கு ஏற்ற கனி கொடுங்க, அவருடைய சுபாவத்தை கற்றுக்கொள்ளுங்க. உலகத்துக்கு ஏற்ற வேஷம் வேண்டாம், கர்த்தரை மாத்திரம் நம்பி அவருக்கு உகந்த பிள்ளை வாழுவோம். கர்த்தரை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். அந்த விசுவாசத்தோடு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளிலும் இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த ஜெப வேளையிலே கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் இந்த காலை பொழுது பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதம் உள்ள ஜெப வேளையாக என் ஆண்டவர் வைத்து இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதம் உள்ள நாளாக என் தேவனாகிய கர்த்தர் நீர் மாற்றப் போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யார் யார் இந்த ஜெபத்தில் இணைந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, உம்முடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவரே மாற்றத்தை தங்களுக்குள்ளே கொண்டு வர விரும்புகிறார்களோ, உம்மனமாய் திரும்ப அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் என் ஆண்டவர் நீர் நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குவீராக. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் பலவீனத்தோடு இருக்கிறாங்களோ, உச்சம் தலைமுதல் உள் கால்வரை இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக.
அது என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, மருந்து மாத்திரையால சுகப்படுத்த முடியாத பலவீனமா இருந்தாலும் சரி, இந்த காலை பொழுதுல என் ஆண்டவருடைய உயிர்த்தெழுந்தவை இப்பொழுது பிள்ளைகள் மேலே இறங்கட்டும் ஐயா. ஒரு விடுதலை உண்டாகிறதற்காக நன்றி, ஒரு சுகம் உண்டாகிறதுக்காக நன்றி சொல்லுகிறோம். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. பாவ பழக்க வழக்க அடிமைத்தனத்துல இருக்கிற பிள்ளைகள், போதை வஸ்துக்களுக்கு அடிமைத்தனத்துல இருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீர் விடுவித்தருளுவீராக. என் ஆண்டவர் நீர் விடுவிக்கும்படியாய் உம்முடைய சமூகத்துல கெஞ்சுகிறோம். நீங்க செய்ய போறதற்காய் நன்றியப்பா, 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 நன்றியப்பா. கிருபைகளை பெருக பண்ணுங்க ஆண்டவரே, கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. தகப்பனே, படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தறிவை கொடுங்க. படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. சிறந்த ஞானத்தை கொடுங்க, ஞாபக சக்தியை கொடுங்க. மேற்படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விரும்புகிற படிப்பை படித்து தொடர என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலையை என் தேவனாகிய கர்த்தர் தருவீராக. என் தேவனாகிய கர்த்தர் தருவீராக. டிரான்ஸ்பர் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். இப்ப கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்கள்ல காணப்பட்ட திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும், கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்கப்பா. பிள்ளைகள் குடும்பங்கள்ல சமாதான சந்தோஷம் பெருகட்டும், போட்டி பொறாமைகள் மாறட்டும், ஐக்கியம் உண்டாகட்டும், குடும்ப உறவுகள் சீர்பொருந்தட்டும், பிரிவினைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிங்க. வருமானங்கள் பெருகட்டும், வியாபாரங்கள் செழிக்கட்டும், விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், விளைச்சல் பெருகட்டும் ஐயா. பயிர் நிலங்களை சுற்றி கர்த்தருடைய ஆண்டவரே பாதுகாப்பு உண்டாகட்டும், அழிவுகள் வராதபடி பாதுகாத்துக் கொள். ஆண்டவரே, உண்மை உத்தமமாய் செய்கிற எல்லா தொழில் வியாபாரத்தை எல்லாம் ஆசீர்வதித்து பிள்ளைகளை பெருக பண்ணுங்கப்பா. கடன் பாரங்கள் மாறட்டும் ஆண்டவரே. கடன்களை அடைக்க புதிய வாசலை திறங்க. பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியவர்கள் கொடுக்கட்டும் ஐயா. பிள்ளைகளுக்கு வர வேண்டியவைகள் வரும்படி செய்யுங்க ஆண்டவரே. வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீடு கட்ட திட்டம் போட்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். திட்டங்கள் நிறைவேறட்டும், நோக்கங்கள் எண்ணங்கள் நிறைவேறட்டும் ஐயா. கட்டுமான பணி இல்லாமல் நடக்க உதவி செய்யுங்க. எல்லா பொருளாதார தேவையும் சந்திப்பீராக. வீட்டை கட்டி அதில் பிள்ளைகள் சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. கோர்ட்டு கேஸ் காரியங்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய கரத்துல கொடுக்கிறோம். என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு நீ செய்யுங்க, பிள்ளைகளுக்கு நியாயம் செய்யுங்க.
திக்கற்றவர்கள், ஆதரவற்றிருக்கிற பிள்ளைகள், கண்ணீரும் கவலையுமாக இந்த நாளை துவங்க இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். துக்கம் சந்தோஷமாய் மாற பண்ணுங்கப்பா. பிள்ளைகள் எதை குறித்து கண்டுபிடிக்கிறார்களோ அந்த காரியம் ஒரு மாற்றம் இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையும்படி செய்யுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இதிலும் பெரிதானவைகளை உதவி செய்யுங்க. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். மாணவர்களே, ஒரு நாள் காலையில நடக்கிற அந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்கள் பங்கு பெறுங்கள். இன்னைக்கும் செவ்வாய்க்கிழமை காலையில 10 மணி முதல் 1 மணி வரை விடுதலை உபவாச ஜெபம் நம்முடைய கிறிஸ்தவ ஆராதனை மையத்தில் வைத்து நடக்கிறது. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பிள்ளைகள் வாருங்கள். என்ன விடுதலைக்காக காத்திருக்கிறீங்களோ நீங்க வாங்க, இணைந்து ஜெபி. கர்த்தரே உங்களை மெய்யாகவே கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். தூரத்தில் இருக்கிற பிள்ளைகள் காலை 10 மணி முதல் தொலைக்காட்சியிலையும் சரி, யூடியூப்லையும் சரி, மற்ற ஆப்லையும் சரி நேரடி ஒளிபரப்பில் வரும். நீங்கள் அதில் இணைந்து ஜெபித்து கர்த்தர் வைத்திருக்கிற மேலான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் நாளைக்கு காலையில காலமே நீங்கள் கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.